மிகப் பழமையான காலத்தில் அயோத்தியா என்ற நகரத்தில் தசரதர் என்ற மகாராஜா ஆட்சி செய்தார். அவர் ஒரு நல்லவர், மக்களுக்கு நலன் செய்யும் நாயகர். ஆனால் அவருக்கு ஒரு கவலை இருந்தது. மக்களுடன் நன்றாக ஆட்சி செய்தாலும் அவருக்கு பிள்ளைகள் இல்லை. இதனால் மனம் மிகவும் கவலையுடன் இருந்த ராஜா ஒரு நாள் ஸ்ருங்கரிஷியை அழைத்து கேட்டார், எனக்கு வாரிசு வேண்டும், என் குடும்பம் தொடர வேண்டும். ஸ்ருங்கரிஷி ஒரு யாகம் செய்யச் சொன்னார். புத்திரகாமேஷ்டி யாகம். இந்த யாகத்தை செய்த பிறகு ஒரு தெய்வீக பிரசாதம், பாயசம், தேவதைகள் வழியாக ராஜாவுக்கு கிடைத்தது. அந்த பாயசத்தை ராஜா தன் மனைவிகளான கௌசல்யா, கைகேயி மற்றும் சுமித்ரா ஆகிய மூவருக்கும் கொடுத்தார். தினங்கள் செல்ல அந்த மூவரும் கர்ப்பம் தரித்தனர். பின்னர் ஒரே நாளில் 4 மகன்கள் பிறந்தார்கள். கௌசல்யாவுக்கு ராமர், கைகேயிக்கு பரதன், சுமிதராவுக்கு லக்ஷ்மணன் மற்றும் சத்ருக்னன். ராமர் பிறந்த நாள் முழு அயோத்தியாவும் திருவிழாவாக கொண்டாடியது. ராமர் பிறந்தது ஒரு தெய்வீக வரம் போல. அவர் சாந்தமுள்ளவர், ஞானி, பெரியோரை மதிக்கிறவர், அனைவரையும் நேசிப்பவர். இதேபோல் அவருடைய சிறுவயதில் விசுவாமித்திரர் என்ற மகாமுனிவர் வந்தார். அவர் ராஜாவிடம் கேட்டார், இராட்சசர்கள் என் யாகங்களை கெடுத்து விடுகிறார்கள். எனக்கு ராமனும் லக்ஷ்மணனும் தேவை. அவற்றை பாதுகாக்க வேண்டிய கடமை இவர்களுக்கே உண்டு. முதலில் தயங்கிய தசரதர் பின்னர் வசியரின் வார்த்தையைக் கேட்டு ராமரையும் லக்ஷ்மணனையும் அனுப்பினார். இதுதான் ராமாயணத்தின் ஆரம்பம். ராமர் தனது வாழ்க்கையின் முதல் முயற்சியை தொடங்கும் தருணம்.